Welcome to Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு வடை. 2 டம்ளர் வடை பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் களைஞ்சி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒரு வரமிளகா, கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதிகமாக போச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, லைட்டாக தண்ணி தெளித்து அரைங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா மாவு மாதிரி ஆகிடும். இப்போ அந்த வடை ஊற வச்ச பருப்புலேயே ஒன்று ரெண்டு இருக்கட்டும், அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை, பெரிய வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்காச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து வடை பருப்பு நான் எப்படி தட்டுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி கையில் நசுக்கி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 4-5 ஆட்டோ நல்லா ஒரு பிளேட்டில் தட்டி எடுத்துக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்க போடும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளே நான் மீதி இருக்கிற பருப்பெல்லாம் இன்னொரு பிளேட்டில் எடுத்து தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தட்டி எடுத்து வச்சுருந்தோம்ல வடைப்பருப்பு, அதை எடுத்து சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்படி போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அப்பப்போ தட்டி தட்டி எடுத்து போட்டிங்கன்னா அப்போ ஒன்று வெந்துடும், ஒன்று வேகாத மாதிரியும் இருக்கும். மீடியமான ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக மேலே எல்லாம் கருகிடும், உள்ளே வேகாது, பச்சையாக இருக்கும். அதனால் மீடியமான ஃப்ளேம் வச்சு நீங்கள் நான் பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டா பக்கத்தையும் பொன் நிறத்துக்கு வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம்லாம் நல்லா வெந்து போய் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டா பக்கத்தையும் கோல்டன் கலருக்கு வெந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுக்க டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.